வணக்கம். swissnews7இன் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானுக்கு எதிராக மீண்டும் தடைகளை விதித்தது சுவிஸ். ஜூரா மாகாணத்தில் குழந்தைகள் பிறப்பு கடுமையாக வீழ்ச்சி. சுவிஸ் தேசிய கவுன்சில் தலைமை பதவிக்கு தெரிவு. லொரியுடன் மோதிய கார், பெண் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். ஈரானுக்கு எதிராக மீண்டும் தடைகளை விதித்தது சுவிஸ். வியன்னா அணுசக்தி ஒப்பந்தம் முடிந்து கிட்டத்தட்ட ஒரு தசாப்தத்திற்கு பின்னர் ஈரானுக்கு எதிராக சுவிட்சர்லாந்து ஐநா தடைகளை மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆயுத தடை, மேலும் யுரேனியம் செறிவூட்டலுக்கு தடை மற்றும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிரான பல்வேறு தடைகள் ஆகியவை இந்த நடவடிக்கைகளில் அடங்கும். தெஹ்ரானுக்கும் அதன் பேச்சுவார்த்தை கூட்டாளிகளான ஜெர்மனி, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கும் இடையே ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான காலக்கெடு முடிவடைந்த பின்னர் செப்டம்பர் 28ஆம் தேதி ஐநா தடைகள் மீண்டும் அமுல்படுத்தப்பட்டன. 2015 வியன்னா அணுசக்தி ஒப்பந்தத்தை ஈரான் மீறியதாக மூன்று நாடுகளும் குற்றம் சாட்டின. இதில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தேவையான அளவை விட யுரேனியத்தை செறிவூட்டுவது அடங்கும். ஒரு நாள் கழித்து ஐரோப்பிய ஒன்றியம் தடைகளை ஏற்றுக்கொண்டது. சுவிஸ் அரசாங்கம் இப்போது ஒப்பந்தத்துக்கு முந்தைய நிலைகளுக்கு தடைகளை மீளவும் அமுல்படுத்தவும் மூலப்பொருட்கள் துறையை இலக்காக கொண்டு கூடுதல் நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தவும் முடிவு செய்துள்ளது. இந்த நடவடிக்கை தடைகளை தவிர்க்க சுவிட்சர்லாந்தை பயன்படுத்துவதை தடுப்பதையும் வெளிநாடுகளில் செயற்படும் போது சுவிஸ் நிறுவனங்களுக்கு அதிக சட்ட தெளிவை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஜூரா மாகாணத்தில் குழந்தைகள் பிறப்பு கடுமையாக வீழ்ச்சி. வடமேற்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜூரா மாகாணத்தில் குழந்தைகள் பிறப்பு எண்ணிக்கை 2000ஆம் ஆண்டுகளின் முற்பகுதியிலிருந்து படிப்படியாக குறைந்து வருகின்றது. கடந்த ஆண்டு வெறும் 579 பிறப்புகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. அங்கு முதல் முறையாக குழந்தைகள் பிறப்பு 600ஐ விட கீழே குறைந்துள்ளது. ஜூரா மாகாணத்தில் பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 1999இல் 828 ஆக இருந்தது. இது 2024இல் 579ஆக குறைந்துள்ளது. அதன் சமீபத்திய மெமெண்டோ புள்ளி விவரங்களின்படி குழந்தைகள் பிறப்பு 1000 பேருக்கு வெறும் 7.8 ஆக உள்ளது. இந்த போக்கு ஜுராவின் கருவுறுதல் விகிதத்தை பிரதிபலிக்கின்றது. ஒரு பெண்ணுக்கு சராசரி குழந்தைகளின் எண்ணிக்கை 2011 மற்றும் 2021 இடையில் 1.65 ஆக இருந்த நிலையில் 2024இல் 1.34 ஆக குறைந்தது. ஜுராவில் தாய்மார்களின் திருமண நிலை சமீபத்திய ஆண்டுகளில் கூர்மையாக மாறியுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 41.3% பிறப்புகள் திருமணத்துக்கு வெளியே நடந்தன. இது 1999இல் வெறும் 10.4 வீதமாக இருந்தது. 30 முதல் 34 வயதுடைய பெண்கள் புதிய தாய்மார்கள் மிகப்பெரிய குழுவாக உள்ளனர். கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட 579 பிறப்புகளில் 5 மட்டுமே 20 வயதுக்குட்பட்ட தாய்மார்களுக்கு நிகழ்ந்தன.
சுவிஸ் தேசிய கவுன்சில் தலைமை பதவிக்கு தெரிவு செய்யப்பட்ட முதல் இலங்கையர். இலங்கையில் பிறந்த சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் பரா ரூமி சுவிஸ் தேசிய கவுன்சிலின் இரண்டாவது துணைத் தலைவராக அதிகாரப்பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இலங்கை பாரம்பரியத்திலிருந்து வந்த ஒருவர் சுவிஸ் கூட்டாட்சி நாடாளுமன்ற தலைவராக இருப்பது இதுவே முதல் முறையாகும். ரூமி இலங்கையில் பிறந்து குழந்தையாக இருந்தபோது சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்ந்தார். பயிற்சி பெற்ற தாதி மற்றும் மருத்துவ நிபுணரான அவர் கோவிட்-19 தொற்று காலத்தில் தனது பணியின் மூலம் அரசியலில் நுழைந்தார். இந்த அனுபவம் அவரை 2020இல் சுவிஸ் சமூக ஜனநாயக கட்சியில் சேர தூண்டியது. அவர் முதலில் ஜோலோர்தன் கவுன்சிலில் பணியாற்றினார். 34 வயதான அவர் நாடாளுமன்றத்தில் சுகாதார சீர்திருத்தங்கள், சமூக சமத்துவம், வெளியுறவு கொள்கை, அமைதி முயற்சிகள் மற்றும் மனித உரிமைகளை ஆதரித்துள்ளார். ரூமி இலங்கை வம்சாவளியைச் சேர்ந்த முதல் சுவிஸ் கூட்டாட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவார். இப்போது தேசிய கவுன்சிலின் பிரசிடியத்தில் தலைமை பதவியை வகிக்கும் முதல் நபராகின்றார் என்று சுவிஸ் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் தாதிய ஊழியர்களுக்கான தொழிலாளர் சங்கத்தின் இணைத் தலைவராக இருந்தார் மற்றும் ஒரு தொழிற்கல்வி பள்ளியில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். தகவல் தொழில்நுட்ப நிபுணரான முகமது ரூமி மொஹிதீன் மற்றும் இஸ்பாஃபியா ரூமி ஆகியோரின் மகளான இவர் 6 வயதில் தனது பெற்றோருடன் சுவிட்சர்லாந்துக்கு குடிபெயர்ந்தமை குறிப்பிடத்தக்கது. லொரியுடன் மோதிய கார், பெண் பலி. லொரியுடன் கார் மோதிய விபத்தில் படுகாயமடைந்த பெண் மருத்துவமனையில் உயிரிழந்தார். புதன்கிழமை மாலை 4:30 மணியளவில் 26 வயது பெண் ஒருவர் உஸ்டரிலிருந்து வெற்றிகா நோக்கி தனது காரை ஓட்டி சென்று கொண்டிருந்தார். வலதுபுறத்தில் ஒரு சிறிய வளைவில் அவரது கார் எதிரே வந்த பாதையில் சென்று ஒரு லொரியுடன் நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் ஓட்டுநரான பெண் பலத்த காயமடைந்தார். அவசர மருத்துவரின் ஆரம்ப மருத்துவ சிகிச்சைக்கு பின்னர் மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவர் அங்கு வியாழக்கிழமை மாலை உயிரிழந்தார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் swissnews7 இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.